ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது ஐயா, இப்போ நீங்கள் மயிலாடுதுறையில் உங்கள் ஊரில் விவசாயம் பண்ணுறீங்க, நாற்பது வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல.
ஆமாம்.
நீங்கள் வந்துட்டு மூணு போகம் விவசாயம் பண்ணுறீங்கல்ல, ரெண்டு போகம் நெல், ஒரு போகம் உளுந்து பச்சை பயிறு ஏதோ பண்ணுறீங்கல்ல.
ஆமாம்.
இப்போ வந்துட்டு தமிழர் வேளாண்மைனா வந்துட்டு மழைநீரில் செய்கிறது, வரப்பெடுத்து மழை நீரை நிறுத்தி அதில் செய்கிறதுன்னு சொல்கிறீங்கல்ல. இப்போ நீங்கள் இப்போ குறுவைக்கு எப்படி நீங்கள் மூணு போகமும் மழை நீரில் தான் செய்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு இந்த குறுவை வந்துட்டு நீங்கள் போர் தண்ணியில் செய்கிறீங்க, அது எப்படி தமிழர் வேளாண்மை ஆகும் அப்படிங்கிற ஒரு சில விமர்சனங்கள் வந்து கேள்விப்பட்டேன். அது இது இது இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? மழைநீரில் செஞ்சால் தான் தமிழர் வேளாண்மைன்னு நீங்களே சொல்கிறீங்க. ஆனால் நீங்களே வந்து நீங்களே வந்து நிலத்தடி போர் தண்ணியை எடுத்து செய்கிறீங்க, அது எப்படி தமிழர் வேளாண்மை பொருளாகும் அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து உங்கள் மேலே வருது.
அப்பையா
அதுக்குரிய பதிலுங்க.
ஒரு ஒரு பொது தளத்துக்கு வந்தால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா விவசாயம்னு ஒன்று சொல்லி கொடுக்குறோம், அல்லது ஒரு பொது தளம் பொது மனிதர் ஆகிட்டோம், நம்ம வந்து ஒன்று சொல்லி கொடுக்க வரோம்னா அந்த சரியான புரிதலுக்கு நம்ம கொண்டுட்டு போகணும். அவங்கள அவங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்.
ம்.
அதுவும் பொது தளம் பல பேருக்கு ஒரு முன்மாதிரின்னு சொல்லும்போது எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும்.
ம். ம்.
இப்போது தமிழர் வேளாண்மைன்னா மழை நீரில் மட்டுமே விளையிறது தான் தமிழர் வேளாண்மை அப்படிங்கிறது ஒரு காலத்தில் இருந்தது.
ம்.
எப்பன்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சு அந்த மழையில் மட்டுமே விளைஞ்சாதான் அதை தான் சாப்பிடவே முடியும்.
ம். ம்.
ஏன்னா மற்றபடி தண்ணியே இல்லை பூமியில், மழை பெய்யறது மட்டும்தான் தண்ணி.
ம். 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 ம்.
அந்த மாதிரி இருந்தது வரப்பு தண்ணி. ஆறு குளம் ஏரி கம்மாயெல்லாம் இல்லாத இடத்துல, அனாதையான இடத்துல வரப்பு எடுத்து அதில் விளைஞ்சதுன்னா அந்த வரப்பை உயர்த்தினவன் அங்கே விவசாயம் செய்கிறான் இல்லையா, அங்கே தண்ணி நிற்கிது.
ம். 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 ம்.
அந்த மாதிரி உயர்த்தின ஒரு பூமியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் கூட்டு பண்ண, ஏன்னா தண்ணி பாய்ச்ச வழியே இல்லை.
ம். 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 ம்.
இங்கே வந்து மடந்தைக்கும் பக்கத்தில் அதே ராமநாதபுரத்தில் வந்து மோகன், இங்கேயும் தண்ணி இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி வந்து நம்ம அது மீசல்ல வந்து முத்துமணி, சோழியக்குடியில் ராஜேந்திரன், நிறைய பேர் இருக்காங்க.
மீசல்ல முத்துமணி. ம். சோழியக்குடி ராஜ. ம். ம்.
இவங்களுக்கு மழை தண்ணியை தவிர வேற வழியே இல்லை.
ஆ.
கீழே தண்ணி இருக்கு, ஆனால் உப்பு தண்ணி.
ஆ. ஆ.
சரிங்க, இப்போ இவங்களுக்கு காலங்காலத்துக்கு மறுபடியும் தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு.
ஆ. ம். ம். ம்.
இவங்க மழை தண்ணியில் தானியம் விளைஞ்சது, வாழை மரம் வருது, இதை பாருங்க தென்னை மரம் வருது, எல்லாம் வருது.
ம்.
இப்போ தண்ணி குடிக்கணும் இவங்க.
ம். ம்.
மழை பெஞ்சு தண்ணியை நிறைய பேர் சேமிச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும்.
ம்.
தண்ணி மழை பெஞ்சு தான் குடித்தாதான் தமிழன் தண்ணி குடித்தாதான் அர்த்தம்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
உலகத்தில் எல்லாம் அப்படி தான் தண்ணி குடிக்கிறாங்களா?
இல்லை.
எல்லாருக்கும் வேண்டிய தண்ணியை பூமி குடிக்குது.
ம்.
பூமியிலேருந்து தான் தண்ணியை எடுத்து எல்லா தாவரங்களும் பயன்படுத்துது, மனுஷனும் பயன்படுத்துகிறான்.
ம்.
பூமி உள்ளே இருக்கிற தண்ணீரும் மழை பெஞ்ச தண்ணீர் தான்.
ம்.
நீங்கள் புரிதல் இல்லைன்னா என்ன கேட்கணும்.
ம்.
மழை நீரை சேமிக்கணும். ஆண்டு முழுவதும் பெய்கிற மழை நீரை சூரியனுடைய வெப்பமோ பூமியோட வெப்பமோ அழிக்க முடியாமல் சேமிக்கிறது தான் முதல்ல நீரை பூமியில் சேமிக்கிறது.
ம். ம்.
ஏன் சொல்லுங்க? பத்து மாதம் பெய்கிற வெயில் பூரா பூமியை தாக்கும். ரெண்டு மாதம் பெய்கிற மழையோ அல்லது எப்போவோ பெய்கிற மழையோ பூமியில் நிற்காது, மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஓடிடும். அதை சேமிக்கலைன்னா பூமியில எந்த தாவரமும் உயிரோட இருக்காது. இப்போ நான் இங்கே சேமிச்சிட்டீங்க, இப்போ இங்கெல்லாம் தண்ணி இல்லை, எங்க ராமநாதபுரத்துல இல்லை, மீசல்ல இல்லை, கூட்டுப்பனையில இல்லை, சோழியக்குடியில இல்லை, இன்னும் பல இடங்கள்ல தமிழ்நாட்டில் தண்ணி இல்லைங்க. அவங்க மெதுவாக வரப்பு உயர்த்துறாங்க, ஏதோ நெல்லை விதைக்கிறாங்க. நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த விவசாயம் நடக்குது. இப்போ அடுத்ததா பெரும் ஒரு உங்களுக்கு ஒரு பொருளாதாரம் தேவை ஏற்படுது. முதல்ல பொருளாதாரமே இல்லை, தண்ணீரே இல்லை, தண்ணீரை உருவாக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு போர் போட்டால் தண்ணி வருது. இது வரைக்கும் தண்ணீரே இல்லாத இடத்துல மழை பெஞ்சு தான் செய்யறாங்க. இப்போ அதுக்கப்புறம் போர்ல தண்ணி வருது. இன்னொரு போகம் விவசாயம் செஞ்சா அது தப்பா சரியா? அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. இவங்க சேமிச்ச தண்ணீர் தான் பூமியில இருக்கு, எடுத்து பயன்படுத்துறாங்க. இது தமிழர் வேளாண்மைன்னு சொல்லலாமா வேணாமா?
அவங்க மழைநீர் தானே, மழைநீர் தானே தமிழர் வேளாண்மைன்னு சொல்லலாம்.
கீழே இருக்கிறதும் நம்ம சேர்த்து வச்ச தண்ணீர், மழை நீர் தான் அதுவும்.
மழை மழை நீர் தான் அதுவும்,
தேவை ஏற்பட்டா எடுத்துக்கலாம். நீங்க தமிழர் வேளாண்மைன்னு நான் என்ன சொல்லி கொடுக்குறேன்னா, தொண்ணூறு சதவீதம் பெய்யற நீரை முதல்ல பூமியில நிறுத்துங்க. ஒரு காலத்துல தண்ணி தேவை இல்லாம இருந்தது, ஊத்து தோண்டுற இடத்துலலாம் தண்ணீர் இருந்தது. இப்போ போர் போட்டா தண்ணி வரும்னு சொல்லிட்டு நீர் சேகரிப்புங்கிற ஒண்ண சுத்தமா மறந்துட்டோம் நம்ம. மூணாம் உலக போரே தண்ணிக்காகங்கிற இடத்த நோக்கி போயிட்டோம். ஆயிரம் அடிக்கும் கீழே தண்ணீரை காணுங்கிற இடத்த நோக்கி போயிட்டோம். அதனால அந்த தண்ணீரை சேர்க்கறத, உருவாக்குறத, அது அழியாம பாதுகாக்கிறத முதல்ல கத்து கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது நீங்க பாதுகாத்து வச்சீங்கன்னா நீங்க எடுத்து பயன்படுத்தலாம். ஏன்னா எங்க அப்பா மாட்டை சேர்த்து வச்சதெல்லாம் நான் அழிச்சுக்கிட்டே இருக்கேன், என் சொத்து தான் அது. இன்னும் சேர்க்கவே இல்லை, எப்படி உருவாக்குறதுன்னு கத்துக்கவே இல்லை. நான் சரியான பையனா?
கிடையாது.
முதல்ல அழிஞ்சு போயிடுவோம்.
அழிஞ்சு அழிஞ்சு போயிடுவோம்,
இப்போ நான் என்கிட்ட நிறைய சேர்த்து வச்சிருக்கேன், வேணும் போது எடுத்து பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுக்கு தானே பொருள் சேர்க்கிறோம்.
ஆமா,
சரியான நேரத்துல சரியான இடத்துல பயன்படுத்தணும். ஏன் பூமியில வேணுங்கிற அளவு தண்ணீர் இருக்கு. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நான் தண்ணீர் ஒரு துளி நீர் கூட மழை நீரை வீணாகாம அளவுக்கு நான் சேமிக்கிறேன். தேவை இல்லாத போதுதான் நான் வடிக்கிறேன். தொண்ணூறு சதவீதம் நீரை வந்து நம்ம சேமிச்சுக்கிட்டே இருக்கோம். இன்னும் சொல்ல போனா என்கிட்ட போரே இல்லை, பக்கத்துல இரவு வாங்கி தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன். போர் போட வேணாம், அதுக்கு பணம் கொடுத்து தான் பாய்ச்சுறேன். அந்த தண்ணீர் நல்ல தண்ணீரா இருக்கு. அவங்க இன்னும் சொல்ல போனா அவங்க போர் போடுறவங்க வந்து தண்ணீரை என்னாட்டம் வரப்பு உயர்த்தி சேமிக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல உயிரோட தான் நம்ம இருக்கோம். பக்கத்துல நிலமெல்லாம் இருக்கு. போர் போடுறவங்க வயலெல்லாம் நம்ம மாதிரி உயரமா வரப்பு போடல. ஆனா அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு தண்ணீர் வந்துகிட்டே இருக்கு. அப்படிதான் தமிழ்நாடு பூரா ஓட்டை போட்டு தண்ணி எடுத்து பாய்ச்சிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா,
தண்ணீர் வரலைங்கிற இடத்துல தான் பிரச்சனையாகி மக்கள் தவிக்கிறாங்க. அதனால நீரை உருவாக்க கத்துக் கொடுக்குறோம், அந்த நீரை சேமிக்க கத்துக் கொடுக்குறோம். அதை பாதுகாப்பா அழியாம சூரியனுடைய வெப்பத்தாலேயோ பூமியோட வெப்பத்தாலேயோ அழியாம எப்படி அடுத்த மழைக்காலம் வரைக்கும் காப்பாத்தி வைக்கிறது, அதை கத்துக் கொடுக்குறோம். இப்ப நீங்க செலவு பண்றீங்க, திருப்பியும் செலவு பண்றீங்க, திருப்பியும் செலவு பண்றீங்க, பணத்தை உருவாக்கவே இல்லை அல்லது சம்பாதிக்கவே இல்லை, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ம்.
அப்ப நிறைய சேமிச்சு வச்சுக்கணும், வேணுங்கிறப்ப தேவைப்படும் போது பயன்படுத்தணும், மீண்டும் தேவைப்பட்டா உருவாக்கவும் தெரியணும்ல.
ம். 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 ஆமா.
செலவு மட்டுமே பண்ணிக்கிட்டீங்கன்னா அழிஞ்சிரும்ல.
ஆமா.
குந்தி தின்றால் குன்றும் ஆளும், குன்று கூட அழிஞ்சு போயிடுங்கிறான் உட்காந்து சாப்பிட்டா.
ம்.
உணவே அப்படி சொல்றான். பணம் எப்படி அழியும், பொருள் எப்படி அழியும்?
ம். ம்.
எல்லாத்தோட மோசமா அழியறதும் மோசமா காப்பாற்ற வேண்டியதும் தண்ணி தான்.
ம்.
தண்ணியை மட்டும் காப்பாற்றி வைக்கலைன்னா பூமியில இருக்காதுங்க.
ம்.
இதுக்காக தான் வேளாண்மைங்கிற ஒன்றையே நம்ம தொடங்கணும்.
ம்.
எங்க தமிழர்கள்.
ம்.
ஏன்னா அவன் ஆற்றை நம்பி விவசாயம் செய்யலை, கணத்தை நம்பி விவசாயம் செய்யலை, குளத்தை நம்பி செய்யலை, அருவிகள்லேருந்து வர்ற தண்ணீரை நம்பி விவசாயம் செய்யலை, வானத்திலேருந்து வர்ற தண்ணீரை நீராதாரமே இல்லாத இடத்துலங்க அப்படியே வரப்பு உயர்த்தி விவசாயம் செய்கிறான். சுத்தமான தமிழன் முத்துமணி, சூரியக்குடி ராஜேந்திரன், மடந்தையில் மோகன், மழை நீரில் மட்டுமே விளைய வைக்கிறான். அவன் உண்மையிலேயே தமிழர் வேளாண்மை செய்கிறான். அதை தமிழர் வேளாண்மைன்னு சொல்லாமல் நான் வேற வேளாண்மைன்னு சொன்னால் என் மூஞ்சில் அவன் காரி துப்ப மாட்டானா? அவன் தண்ணியை சேர்த்து வச்சுட்டான், வேணுங்கும் போது அவன் எடுத்து பயன்படுத்திட்டா என்ன தப்பு? இது தமிழர் வேளாண்மை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த மாதிரி எப்போவோ எங்கள் அப்பன் பாட்டன் சேர்த்து வச்ச தண்ணி அந்த இடத்துல அழியாமல் இருக்குது. பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லாம் ஆயிரம் அடிக்கும் கீழே போயிட்டு அது இருக்குதே எடுத்து நான் பயன்படுத்துகிறேன். அதுவும் என் நிலத்துல எடுத்துக்கல, பக்கத்து நிலத்துல எடுத்து பயன்படுத்துகிறேன். அங்கே தண்ணி இருக்குது, அது காலங்காலமாக கா காவிரி படுகையில் சேமித்த தண்ணீர் அது. அதை எடுத்து நான் கொஞ்சம் பயன்படுத்திக்கிறேன். அவங்கள விட தண்ணீர் எடுக்கிறான் பாருங்க என் பக்கத்து நிலத்துக்காரன், அதை விட ஆயிரம் மடங்கு நான் தண்ணியை சேமிக்கிறேன். ஆக்கூரில் பாலமுருகன் சேமிக்கிறாரு. எவ்வளோ பேர் தமிழ்நாடு முழுவதும் நிறைய இளைஞர்கள் சேமிக்கிறாங்க. தமிழர் வேளாண்மைனா என்னன்னு முதல்ல சரியாக புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்காம நீங்கள் நீங்கள் ஏதோ ஒன்றை கற்பனை பண்ணிக்கிட்டு நான் ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறது மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் விடை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பொது தளத்தில் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம். மறுபடியும் புரிஞ்சிக்கலாம். ஆண்டு முழுவதும் பெய்கின்ற நீரை தொண்ணூறு சதவீதம் பூமிக்கு கீழே பாதுகாப்பாக சேர்க்கணும். அது வந்து பாதுகாப்பான அணைக்கட்டு தெரியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய அணைக்கட்டு தமிழை தான் கட்டுனான் தெரியுமா? அந்த தண்ணீர் அழிஞ்சே போவாது. அந்த தண்ணீரால் ஆபத்தே கிடையாது. அந்த அணைக்கட்டால் ஆபத்தே கிடையாது. அந்த தண்ணீர் வந்து நூறு சதவீதம் பாதுகாப்பாக பாசி பிடிக்காம கெட்டு போகாமல் சேமித்து வச்சிருப்பான். எப்போ வேணாலும் பாதுகாப்பாக இருக்கும். அணைக்கட்டு உடஞ்சா ஏற்படுற ஆபத்து மாதிரி ஆபத்து அதில் இருக்காது. அணைக்கட்டுல தூசிகள் வரும், அதில் வரவே வராது. அப்படியெல்லாம் அணைக்கட்டு கட்டுனாங்க. அந்த அணைக்கட்டு எந்த காலத்துலையும் உடையவே உடையாது. அப்படியே உடைஞ்சாலும் அவனே அந்த அணைக்கட்டை சீர் பண்ணிடுவான். ஒரு துளி தண்ணீர் கூட பூமியிலேருந்து அணைக்கட்டு உடஞ்சா தண்ணீர் போயிடுங்க, இந்த அணைக்கட்டு உடையவே உடையாது. உடைஞ்சாலும் அவ்வளவு நீர் உடனே அவன் சீர் பண்ணிடுவான். அந்த தண்ணீரெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு அணைக்கட்டுக்கு பேர் வரப்பு உயர்த்திய வயல்னு பேர். ஒரு துளி தண்ணீர் கூட வெளியிலே போகாது. தமிழ்நாடு முழுவதும் வரப்பு உயர்த்திய வயல்கள் இருக்கு பாருங்க, அது வந்து சேர்க்கிற தண்ணீர் இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அணைக்கட்டும் சேமிக்க முடியாத பல நூறு மடங்கு அணைக்கட்டு சேமிக்கிற தண்ணீரை தமிழ்நாடு முழுவதும் வரப்பு உயர்த்திய வயல்கள் அந்த ஆண்டு பெய்கிற தண்ணீரை பூமிக்கு கீழே கொண்டுட்டு போயிட்டுனா சேர்த்து வச்சிருதுன்னு அர்த்தம். அணைக்கட்டை எதுக்கு கட்டுறோம்?
தண்ணியை நிறுத்துறதுக்கு.
தண்ணியை நிறுத்தி எதுக்கு அந்த தண்ணியை சேர்க்குறோம்?
வேளாண்மை செய்கிறதுக்கு.
வேளாண்மை செய்யறதுக்கு.
ம்.
அந்த அணைக்கட்டு சேர்த்து தமிழ்நாடு, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அணைக்கட்டிலும் தண்ணீர் வர நிரம்பி வடின்னு வச்சுக்கோங்க. ஆண்டு முழுவதும் வேண்டிய தண்ணீர் அந்த அணைக்கட்டால் கொடுத்துட முடியுமா?
பத்துறது இல்லை.
தமிழ்நாடு முழுவதும் ஏன்னா அந்த அணைக்கட்டுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணீரை தான் கொடுக்கும்.
பத்துறது பத்தாது, முடியாது.
ஆனால் தமிழ்நாடு முழுவதும் வரப்பு உயர்த்திய வயல்களும் புஞ்சை கட்டமைப்பும் அந்த ஆண்டு பெய்கிற மழை நீரை எல்லாத்தையும் சேமித்து பூமிக்கு கீழே கொண்டுட்டு போயிட்டுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அந்த தண்ணீர் வந்து எத்தனை அணைக்கட்டு கட்டுற தண்ணீர் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்தியா பூரா உள்ள அணைக்கட்டு கூட அவ்வளோ தண்ணீரை சேர்க்குமான்னு சொல்ல முடியாது. அவ்வளவு தண்ணீரை தமிழ்நாட்டில் மட்டுமே பெய்கிற மழை நீரை நஞ்சை கட்டமைப்பு வழியாகவும் புஞ்சை கட்டமைப்பு வழியாகவும் பூமிக்குள்ளே கொண்டுட்டு போயிட முடியும் தெரியுமா? நம்ம சொல்லியிருக்கோம், வரப்பு உயர்த்திய புஞ்சை கட்டமைப்புகள், வெப்பாத்தி குழி எடுத்த புஞ்சை கட்டமைப்புகள் ஆண்டு முழுவதும் பெய்கிற தண்ணீருங்க. அணைக்கட்டு வந்து அதிகமாக மழை பெஞ்சா மட்டும்தான் வந்து சேரும். ஒரு துளி தண்ணீர் ஒரு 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 சும்மா ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் தண்ணியை தரையில் ஊற்றுங்க காஞ்சிரும். ஒரு பள்ளம் தோண்டி ஊற்றுங்க காயாது. என்ன அர்த்தம்? தண்ணீரை ஆவியாக முடியாமல் சேர்த்து வச்சுட்டோம்னு அர்த்தம். அந்த தண்ணீரை அந்த ஈரம் அழிய முடியாமல், அந்த முறி அந்த மாதிரி ஈரம் அழிய முடியாமல் சேர்த்து வைக்கிற தொழில்நுட்பம் தமிழர்களுடைய நஞ்சை புஞ்சை கட்டமைப்புகள். சரியா? இதுதாங்க தமிழர் வேளாண்மை. ஆண்டு முழுவதும் பெய்கின்ற நீரை ஆவியாக முடியாமல் அடுத்த ஆண்டு வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு தாக்கு பிடிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேக்கி பூமிக்கு கீழே கொண்டு போய் வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் மேலே பூமி இருக்கும், யாருக்குமே தெரியாது இந்த அணைக்கட்டு. உலகத்தில் தெரியாமல் அணைக்கட்டு கட்டினவங்க தமிழர்கள். எப்போ வேணாலும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அவங்க விரும்பினா அவங்க இடத்துல பயன்படுத்திக்கலாம். இவங்க சேர்க்கறத யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தண்ணியை சேர்த்து வச்ச இடம் குளம், குட்டை, ஏரி, கம்மாய். ஒருத்தருக்கும் தெரியாமல் தண்ணியை சேர்த்து வச்ச இடம், பத்திரமா சேர்த்து வச்ச இடம், தூசி பிடிக்காம பாதுகாப்பாக சேமித்த இடம் பூமிக்கு கீழே. வரப்பு உயர்த்திய வயல்கள் அங்கே கொண்டு சேமிக்குது. அந்த தண்ணீரில் தான் நீங்கள் கிணறு தோண்டினீங்கன்னா சுத்தமான தண்ணீர் வரும். அதில் பாசிலாம் பிடிக்காது, ஊற்று நீரில் பாசி பிடிக்காது. பூமிக்குள்ளே இருந்து வர்ற வெப்பத்தால் அது பாதுகாக்கப்படும். தமிழர் வேளாண்மைனா நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். தெரியலன்னா கேட்கலாம். நான் தமிழர் வேளாண்மையை கண்டுபிடிச்சவன் இல்லை, நான் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறேன், அவ்வளவுதான். சரியா? நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. நன்றி, நன்றி.